இந்நிகழ்ச்சியை பதிவு செய்த என்னுடைய தம்பி மகனுக்கும் இதை கேட்கின்ற உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கமும் நன்றியும். இந்த சிறப்பு நாட்களிலே கிறிஸ்மஸை பற்றி ஒரு செய்தியை நான் இப்போ கொடுக்க விரும்புகிறேன். ஆனால் அதற்கு முன்பதாக ஒரு பாடலை விளக்கி பிறகு கிறிஸ்மஸ் செய்தியை சொல்ல விரும்புகிறேன். சாதாரணமாக நாம் பாடல்களை பாடுகிறோம் ஒழிய அந்த பாடல்களுடைய ஆழம், அதனுடைய விளக்கம், இது யார் எழுதியது, ஏன் எழுதினார்கள், எங்கு, இவைகளை தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனாலும் இந்த பாடல் தமிழ் தெரிந்தவர்கள் எல்லோரும் கிறிஸ்மஸ் காலங்களிலே பாடுகின்ற ஒரு பாடல். எத்தனையோ கிறிஸ்மஸ் பாடல்கள் இருக்கிறது ஆங்கிலத்திலும் மற்ற மொழிகளிலும். பட் தமிழிலே இப்படி ஒரு பாடலை பாடாதவர்கள் இல்லை. எல்லா கிறிஸ்தவர்களும் பாடுகிறோம். பெந்தகோஸ்தா இருந்தாலும் சிஎஸ்ஐ இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த பாடலை தமிழ் பாடல் பாடுகிறோம். எனவே இந்த பாடல் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. இதை குறித்து ஒரு சில நிமிடங்கள் நான் சொல்லி அதன் பிறகு இன்னும் ஒரு கருத்தை சொல்லி என்னுடைய அருளுரை தொடங்க விரும்புகிறேன். இது ரெண்டு கருத்திலே முதலாவது என்னவென்றால், இயேசு பிறந்தது எங்கே? பெத்தலை அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பெத் என்றால் வீடு, பெத்தலையில் என்பது பெத்லெஹேம். லெஹேம் என்றால் மட்டன் கறி. பஸ்கா பண்டிகைக்காக இஸ்ரவேலர்கள் எருசலேமுக்கே வந்து காணிக்கை செலுத்த வேண்டும். வேறு கிராமத்திலோ அங்கே இருக்கிற உபதேசியார்கள் இருக்கிற இடத்திலோ உங்கள் காணிக்கையை, பாவ அறிக்கைக்கான காணிக்கையை செலுத்த முடியாது. உங்கள் வீட்டிலே ஒரு வெண்டைக்காய் விளைந்தாலும் அதை வைத்திருந்து எருசலேமுக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். எருசலேமில் தான் கடவுள் இருக்கிறார் என்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார்கள். அதனாலே பாவத்திற்கு சம்பளம் மரணம். இப்படி பாவம் செய்தவர்கள் தான் சாவதற்கு பதிலாக ஒரு ஆட்டை சாவடிக்க வேண்டும். இது கற்றுக்கொண்டது மோரியா மலையிலே கடவுளை ஒரு ஆட்டை கொடுத்து, உன் மகனை நீ வெட்டாதே, இவனை வெட்டு பலியார். அதனால் தான் உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டுக்குட்டி என்று இயேசுநாதருக்கு ஒரு பெயர்.
எனவே பாவத்திற்கு பலி, அந்த பலியை இஸ்ரவேலர்கள் பலஸ்தீனா நாடு முழுவதும் பயன்படுத்தி வந்தார்கள். அப்படி என்றால் ஆடு வெட்ட வேண்டும். ஒருவன் 5 கொலை செய்திருந்தால் 5 ஆடுகளை வெட்ட வேண்டும். 8 பாவங்கள் செய்தவன் 8 ஆடுகளை வெட்ட வேண்டும். எல்லா ஆடுகளையும் எருசலேமுக்கு கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்தால் அது ஒரு மத்திய ஆலயம் மாதிரி. அங்கே 4000 ஆடுகள் அந்த பஸ்கா பண்டிகைக்கு வரும் ஒரு கணக்கு. இந்த 4000 ஆடுகளையும் அங்கே வைக்குவதற்கு இடமில்லை. அது ஒரு கோயலூர் கோட்டை மாதிரி. நான் சென்று வந்தேன் அந்த இடங்களுக்கு. எனவே இந்த குரு, பிரதான ஆசாரியன், பிஷப், அவரோடு கூட 70 பிசி மெம்பர்கள், சனகரீம் சங்கம், பிரதான ஆசாரியர்கள். எனவே இவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த ஆடுகளை இங்கே வைக்க முடியாது, இதுக்கு தீனி போட முடியாது, நம்மால் விற்கவும் முடியாது. எனவே இதை கொண்டு போய் புல்லுள்ள ஒரு இடத்திலே விட்டு விட வேண்டும். அதுதான் பெத்லஹேம். 5 கிலோமீட்டர் நான் சென்று வந்தேன். பெத்லஹேம் என்றால் அது புல்லுள்ள இடம், விவசாயம் பண்ண முடியாது, மலைக்காடு, மலைநாடு. எனவே அங்கே புல் இருக்கிறது, ஆடுகள் இருக்கலாம். அங்கே கொண்டு வந்து விட்டதுனால தான் அது ஆடு மேய்க்கிற ஒரு ஊராகவே மாறிவிட்டது. மேய்ப்பர்களுக்கு அங்கே மரியாதை அதிகம். எனவே பைபிளிலே எல்லோருமே மேய்ப்பர்கள் தான். யோசேப்பு முதல் கொண்டு எந்த அரசனாக இருந்தாலும், யாக்கோபு முதல் கொண்டு தாவீது, அனைவரும் மேய்ப்பர்கள். இயேசுநாதரும் மேய்ப்பர். நானே நல்ல மேய்ப்பன். ஆடு மேய்க்கின்ற ஒரு தொழில்தான் அந்த பெத்லகேமில் நடந்தது. எனவே லெகேம் என்றால் கறி, மாமிசம். பெத் என்றால் வீடு. அந்த பெத்லகேமிலே இருக்கிற ஆடுகளை தேவைப்படும் போது 10 20 எடுத்து சென்று எருசலேம் ஆலயத்திலே பலிபீடத்துக்கு கொடுப்பார்கள். அதை ஆசாரியர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். எனவே இந்த பெத் என்பது தமிழ் இந்த பழைய ஏற்பாட்டிலே இருந்த எல்லா அரசர்களும் மேய்ப்பர்களாக இருந்தார்கள், ஊழியர்களும் மேய்ப்பர்களாக இருந்தார்கள். எனவே இந்த இயேசுநாதர் வந்தபோது மேய்ப்பர்கள் மந்தையை காத்து கொண்டிருந்த போது முதல் அறிவிப்பு அவர்களுக்கு தான் கிடைத்தது, கடவுள் வருகிறார், கிறிஸ்துமஸ். அந்த அழைப்பை நாம் பாடலாய் பாடும்பொழுது பெத்தலையில் பிறந்தவர், அதில் ஒரு சிறப்பு. அந்த பெத்தலை என்பது அது தாவீதின் நகரம். இவர் தாவீதின் வம்சத்திலே வந்தவர், அந்த கோத்திரத்திற்காக வந்தவர் என்பதற்காக தாவீது அரசன் மைந்தா என்று பாடினார். அதுவே அவருக்கு மரணமும் ஆயிற்று. எனவே இந்த எருசலேமுக்கு ஒரு விளக்கம் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இந்த பாடலை பாடியவர் ஜான் பார்மர். 200 வருஷங்களாக இதை பாடிக்கொண்டிருக்கிறோம் எல்லா ஊர்களிலும் எல்லா சபைகளிலும் இந்த பாடலை. இவர் பெயரிலே ஒரு தெருவே இருக்கிறது கன்னியாகுமரியிலே மயிலாடி. அந்த இடத்துக்கு நானே சென்று வந்து பார்த்தேன். இவர் இலங்கையிலே இறையியல் படித்தவர். இவருடைய பாடல்களிலே மிகவும் சிறந்த இசை உண்டு. சரசாங்கி ராகத்திலே திசடையக தாளத்திலே இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலுடைய சிறப்பை இன்னொருவர் என்ன செய்தார் என்றால், ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார். இத்தரையின் மத்தியிலே சத்திரத்தில் உத்தமர் பிறந்தார். கண்டேன் என் கண்களுடைய ராகத்திலே பாடலாம். இவர் யார் என்றால், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய லைப்ரரி இருக்கிறது என்றால் அது மவுண்ட் ரோடு அல்லது அண்ணா சாலையிலே ஒரு லைப்ரரி. அது அரசாங்கமே நடத்துகிறது. அதை அந்த லைப்ரரியுடைய பெயர் தேவநேய பாவாணர். 1902ஆம் வருஷத்திலே பிறந்தவர். 100 வருடம் ஆகிவிட்டது. சங்கரன் கோயிலிலே பிறந்தவர். அவர் ஆம்பூர், பெரம்பூர் மற்றும் தாம்பரத்திலே படித்தவர். அவருடைய தமிழ் அறிவை பாராட்டி அந்த லைப்ரரிக்கே அவருடைய பெயரை இந்த தமிழகம் வைத்திருக்கிறது. இந்த தேவநாய பாவாணர். அவர் என்ன எழுதியிருக்கிறார்? இத்தரையின் மத்தியிலே பெத்தரையில் இயேசு அத்தன் பிறந்தார். எத்து இத்து இருக்கு பாருங்க, ஒவ்வொரு வார்த்தையிலும் இத்தை பயன்படுத்தி இலக்கண புலமை. அதை விட சிறப்பு, பூமியின் மத்தியில் இருப்பது பெத்லகேம் என ஒரு பூகோள தெளிவை இந்த பாட்டிலே கொடுக்கிறார். கடவுள் இங்கே வரும்போது எங்கே வந்துருக்கலாம், எங்கன்னா வரலாம். ஆனால் அது யோசித்து பார்க்குறாரு, இந்த பூலோகத்தில் இந்த பூமியில் எது சென்டரு? ஃபுட்பால் விளையாடும் போது சென்டரில் பால் வைக்கிறான். அப்படி ஒரு மத்தியிலே, இத்தரையின் மத்தியிலே, அதான் பெத்லகேம். இறைவன் வரும்போது இந்த உலகத்திற்கே வந்தார், உலக மக்கள் அனைவருக்காக வந்தார். அதனால் வேலூரில் வர முடியாது, சைனாவில் வரக்கூடாது, அது கிடையாது. நோ, இந்த உலகத்துக்கே சென்டர் இது. இது கடவுளுக்கு தெரிஞ்ச விஷயம். இதை கண்டுபிடிச்சவங்க நம்ம ஆளுங்க. அதனால் தேவநாய பாவாணர் எழுதுறாரு அந்த பாடலை. சரி, அவரை விடுங்க. இப்போ இந்த பெத்லகேம் என்பதை பற்றி சொல்லிவிட்டேன். இன்னும் ஒரு விளக்கம் சொல்லணும். மேய்ப்பர்கள் அங்கே இருந்ததுனாலே முதலில் கரண்ட் எல்லாம் கிடையாது, அது இரவு நேரம். அப்போது சாஸ்திரிகள் வராங்க. அவர்களெல்லாம் இந்த நட்சத்திரத்தை பார்த்து வந்தார்கள். அதிலே ஒரு குறிப்பை சொல்ல விரும்புகிறேன். மாற்றம் இன்று எங்கெங்கே எந்தெந்த வீடுகளிலே ஒரு நட்சத்திரம் இருக்கிறதோ அது கிறிஸ்தவ வீடு என்று அடையாளம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது அந்த ஸ்டார் 5ஆ 6ஆ அந்த விளக்கம் உங்களுக்கு தேவை. யாருக்கும் தெரிவதில்லை. ஏதோ ஒரு ஸ்டார் கட்டிடலாம், 5 ஸ்டார். இன்றைக்கு சண்டை நடப்பது அந்த எருசலேமுக்கும் இஸ்மாயில், அதாவது முஸ்லீம்களுக்கும் நடக்கிற ஒரு சண்டை. அவர்களுக்கு 5 ஸ்டார் என்றால் முஸ்லீம் ஸ்டார், 6 6 முனைகள் கொண்ட ஒரு ஸ்டார் கிறிஸ்தவர்கள். இது எப்படி எனக்கு தெரியும் என்றால், சாலமோன் சண்டைக்கு போகும்போது ஒரு ட்ரெஸ்ஸில் போகிறார். அந்த ட்ரெஸ்ஸில் அந்த எம்பளம் 6 முனையுடைய ஸ்டார் இருக்கிறது. எனவே இப்போது நீங்கள் டிவி பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரவேலருடைய நாட்டு கொடியிலே 6 முனைகள் கொண்ட ஒரு ஸ்டார் இருக்கிறது. நாம் அறியாமல் முஸ்லீம் ஸ்டாரை பயன்படுத்துகிறோம். இந்த ரெண்டு கருத்துக்களுடைய முன்னுரையோடு இப்போது நான் கிறிஸ்துமஸ் பற்றி, கிறிஸ்து பிறப்பை பற்றிய சில குறிப்புகளை சொல்ல விரும்புகிறேன். சரி, கடவுள் உலகத்தை படைத்தார். இந்த படைப்பிலே இப்போது இருக்கிற பிரசங்கங்கள் எல்லாம் நாம் பாழ்படுத்துகிறோம், இயற்கையை கெடுக்கிறோம், இயற்கையை அழிக்கிறோம். சுருக்கமாக ஒருத்தர் சொல்கிறாரு, ஏன் வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த ஏரியில் தண்ணி இருக்கணுன்றதுக்காக தான் இடம் விட்டு வச்சான். மக்கள் எல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, காலியாக இருக்குதுன்னு வீடு கட்டிட்டாங்க. இப்போ கட்டிட்டு அந்த வெள்ளம் எங்கே போகுமோ, அங்கே போனால் 10 அடுக்கு மாடி இருக்குது, தண்ணி 10 அடுக்குக்கு போகுமா? அதனால் என்ன பண்ணுறது, முதல் அடுக்கில் இருக்கிற மக்கள்கிட்டே வந்து சேருது. அங்கே இருக்கிற குடிசையில் ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்கு தண்ணி ரொம்பிட்டு. எனவே நம் இந்த இயற்கைக்கு மாறாக செயல்படுகிறோம். கடவுள் படைத்த இயற்கையை படைப்பை நாசமாக்குகிறோம் அப்படி என்று தத்துவம் பேசுகிறோம். வியாதி மற்றவர்கள் எல்லாம் அதை ஒட்டி தான் வருகிறது சயின்ஸும். இப்போது நான் சொல்ல போகிற ஒரு விஷயம், கடவுள் படைப்பிலே பாதுகாப்பு இருந்ததா?
அழிப்பு எப்படி வந்தது? நீரும் நெருப்பும் அழிப்பதற்கு பயன்படுத்தினார். வேதத்தில் இருக்கிறது. தண்ணீராலே அழித்து பார்க்கிறார் நோவா காலத்திலே, நெருப்பால் அழித்து பார்க்கிறார். ஆனால் திருந்தவில்லை உலகம். இப்படி திருந்தாது போனதுனாலே வீழ்ச்சி, கடவுளின் படைப்பே ஒரு ஃபெயில்யூர் என்று நாம் சொல்லலாம். ஏனென்றால் இப்போ கரண்ட் வந்துடுச்சு, என்னென்னோ வந்தது. இவைகள் எல்லாமே அந்த நேச்சுராலிட்டி, இயற்கை தன்மை, இயற்கை வைத்தியமே இருக்குது இப்போ. ஆனால் இப்போல்லாம் ஃபாரின் மெடிசன் தான் இருக்குது. எனவே இறைவனுடைய படைப்பே வீழ்ந்தது, வீழ்ச்சி அடைந்தது, தோல்வி அடைந்தது. அப்படி தோல்வி அடைந்ததில் ஒரு விஷயம் என்னவென்றால் பாவம் நுழைந்தது. கடவுள் படைக்கும் போது பாவம் இல்லை, ஆனால் இப்போது பாவம் அதிகமாகிவிட்டது. இப்போது வேதனைப்படுகின்ற இறைவன் என்னுடைய தவறனாலே இப்படி இருப்பதனாலே நானே இந்த உலகை சரி செய்கிறேன். அங்கிருந்து பார்த்தபோது இந்த உலகம் கெட்டு போயிருக்கிறதே, யார் கெட்டவர்கள் என்றால் எல்லோரும் கெட்டவர்கள், இதில் ஒருவரும் இல்லை, ஒருவனாகிலும் நல்லவன் இல்லை. இதுதான் வேதம். எல்லோரும் பாவிகளானதுனாலே யார் யாரை சரி செய்வது? எனவே பாவம் செய்யாதவர் யார்? கடவுள் ஒருவரே. எனவே கடவுளே இந்த உலகத்திற்கு வந்து பாவத்தை சரி செய்ய வேண்டும். அந்த பாவம் மக்களுக்கு பாதிப்பை உண்டாகாதபடி மக்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களை பரிசுத்தமாக்க வேண்டும், பாவிகளை புண்ணியர்களாக மாற்ற வேண்டும். இந்த நோக்கத்திலே வந்ததுதான் கிறிஸ்துமஸ். கடவுள் மனிதனானார். இந்த கிறிஸ்துமஸை பற்றி ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லி விளக்க விரும்புகிறேன். என்னென்னா, எல்லோரும் பாவிகள் செய்ததுனாலே நீ யாரை மீட்க வந்தாய்? இறைவன் எல்லோரையும் மீட்க வந்தார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது கிறிஸ்துமஸ் என்பது நமக்கு கிறிஸ்டியன்ஸுக்கு இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா பாவிகளுக்கும் இந்த மருந்து எல்லாரும் பயன்படுத்தலாம். இப்போ அந்த கொரோனா வந்தப்போ எல்லாரும் இந்த மூக்கில் இருப்போம், அது வந்து அவங்க இந்த இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் கிடையாது, எல்லாரும் போடணும். அது இஸ்லீமோ முஸ்லீமோ இந்துவோ கிறிஸ்டியனோ யாராக இருந்தாலும் கடவுளே இல்லைன்றவனாலும் ஹெல்த்து வைஸ் போடணும். அதே மாதிரி இப்போ இந்த இயேசுநாதருடைய பிறப்பை இந்த உலகமே கொண்டாட வேண்டும். ஏன்னா எல்லாருக்காகவும் வந்தார், எனக்காக இல்லை.
எல்லாருக்காக வந்ததில் நானும் வருவேன், அதில் நானும் பாவி. ஏன்னா பாவம் இப்போ இது ரேஷன் கொடுக்குறாங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000ன்றாங்கன்னா, ஏன்னா நான் கூட தான் அப்படி போங்க. வியாதியஸ்தர்களுக்கு எல்லாருக்கும் இலவச வைத்தியம்னா நானும் போகிறேன். என் கண்ணும் தெரியல, கண்ணாஸ்பத்திரி போய் ஓட்டுக்கிறேன். அப்படி வரும்போது பாவத்தை நீக்குவதற்கு இயேசு வந்தார். எனவே பாவிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள், அவ்வளோதான். இதில் என்ன விஷயம்னா, ஆண்டவர் வருகிறார். இது யாருக்கு சந்தோஷம்? ஒரே சின்ன விளக்கம். யார் வியாதியாகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சந்தோஷம், யார் யார் பாஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை, அந்த மாதிரி. அப்போ இந்த இயேசுநாதர் வந்தது எதுக்காக? பாவத்தில் இருப்பவர்களுக்கு விடுதலை, அவர்களுக்கு மன்னிப்பு, அவர்களுக்கு மோட்சம். நரகம் போகிறவர்களை மோட்சம் போக வைக்க வந்தவர். அப்படி வரும்போது இதில் யார் யாருக்கு சந்தோஷம்? நரகம் போக வேண்டியவர்களுக்கு எல்லாம் சந்தோஷம். ஏற்கனவே முன்னவே நான் மோட்சம் போக வேண்டிய வேண்டாம், எனக்கு ஒன்றும் பெரிய சந்தோஷம் இல்லை, நான் ஆல்ரெடி பாஸுங்க, எனக்கு டியூஷனே தேவையில்லை. அப்போ அப்படி ஒருத்தனும் இல்லை, ஒரு நாயகனும் இல்லவே இல்லை, நல்லவன் ஒருவனும் உலகில் இல்லை, எல்லோரும் ஏகமாக அந்த ஒரு வார்த்தை, எல்லாம் ஏகமாக பாவம் செஞ்சிட்டாங்க. அப்படி பார்த்தா யாருக்கு சந்தோஷம்? இதோ உலக எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷம். எல்லா ஜனம், என்ன அழகான வார்த்தை பாருங்க, எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷம்னா அப்போ நான் என்ன? நான் மாடா? நானும் மனுஷன், நான் ஒரு ஜனம். என்ன எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷம். ஏன் சந்தோஷன்றது ரெண்டாவது பாயிண்ட்டு. எவ்வளோ சந்தோஷம் வேதத்தில்? மிகுந்த சந்தோஷம். ஏன்னா கிடைக்காத பொருள் எங்கேயும் கிடைக்காது. அதனால் நான் ஃபெயிலானவன் எப்படி பாஸ் பண்ண போகிறான்? எனவே இது மிகுந்த சந்தோஷம். என்னன்னா பாவி மோட்சம் பொறுத்து, அதான் பாயிண்ட்டுங்க. +2 ஃபெயில் ஆனவன் காலேஜில் சேர்ந்தான் பிஏவில், அது சந்தோஷம். அப்போ ஃபெயில் ஆனவனை பாஸ் பண்ண வைக்கிற ஒரு சந்தோஷம். ஃபெயில் ஆனவனுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். அதனால் எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம். ஏன்னா வேறு எங்கேயும் கிடைக்காது. இது என்னன்னா சாவணும், பாவத்தின் சம்பளம் மரணம். எனவே இயேசுநாதர் வந்ததே சாவறதுக்கு தான். அப்புறம் தான் நமக்கு ரட்சிப்பு. அவர் சும்மா வாயாலே நான் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். நோ, நீங்கள் சாவத்துக்கு பதிலாக நான் அதை எடுத்துக்கிறேன். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி.
இப்போ என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒரு செலக்ட் பண்ணுறதில்லை, எல்லாரையும் பார்த்துனார். ஏன்னா நல்லவனும் பாவம் செஞ்சுருக்கிறான். இதான் என் மதுக்கு வழக்கம். நீ எவ்வளோ பெரிய நல்லவனாக இருந்தாலும், எவ்வளோ பக்திமானாக இருந்தாலும், உன்னுடைய பாவம் கடவுளுக்கு தெரியும், எனக்கு தெரியல. நான் என்ன ரொம்ப நல்லவன் நான் நினச்சிக்கிறேன். அப்படியே ஒவ்வொருத்தரும் ரவுடியும் கொலைகாரனும் குஷ்டரோகியும் மொத்த பேருமே தன்னை நல்லவன் என்றே சொல்லி கொண்டிருக்கும் போது எல்லாருக்கும் அப்படின்னா என்னன்னா, கடவுள் பார்வையில் எல்லாரும் கெட்டமா ஏகாமாக கெட்டி போயிட்டோம். நீ நினைக்கிற நல்லவன், எனவே ஒரு நாகிலும் இல்லை. அப்போ எல்லாருக்கும் இந்த மீட்பை தருகிறவர் இயேசுநாதர். இப்படி எல்லாருக்கும் வரும்போது சந்தோஷம், சமாதானம், மனுஷர் மேல் பிரியம், இதெல்லாம் வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள். ஆனால் நான் நல்லவனாக இருக்கிற வழியே நான் யாருக்கும் உதவி செய்யறதில்லை. நல்லவனாக இருக்கிற வழியே நான் ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறேன், சிக்கனமாக இருக்கிறேன், செல்ஃபிஷாக இருக்கிறேன். இந்த மாதிரி குணாதிசயங்கள் எல்லாம் பார்த்தாக்கா மொத்த பேரும் பாவம், நோ பிரச்சனை, என்கொயரியே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், நான் கோர்ட்டு இல்லை. ஏன் இதை டிக்ளேர் பண்ணிட்டேன் மொத்த பேர் ஃபெயிலுன்னு. எனவே எல்லோரும் பாவிகள் என்னும் போது நியாய தீர்ப்பு தேவையில்லை. அவர் வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷன்றதுனால இதில் ரட்சிக்கப்படுறவன் அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிலுவையில் எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்துட்டாரு. ஆனால் இப்போ எப்படி அதுக்கு விளக்கம் வழி? ஒன்றே ஒன்று, விசுவாசம். விசுவாசித்தால் மீட்கப்படுவாய். அதான் பவுல் சொல்கிற விடும். கடவுளை ஏற்றுக்கொள்கிறது வேறு, அவர் விசுவாசிக்கிறது வேறு. என்னன்னு விசுவாசிக்கணும்? இயேசுநாதர் என்னுடைய பாவத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் நீக்கி அவர் தூக்கி சுமந்தார், உலகை தூக்கி சுமந்தார். எனவே எனக்கு பாவம் இல்லை. இந்த சந்தோஷம் எல்லாருக்கும் இருக்குது. இது பேர் தான் கிறிஸ்துமஸ். அப்போது விசுவாசம் வேணும். இயேசுநாதர் செத்தது வந்தது எல்லாம் எனக்காக தான். எனவே இனி எனக்கு நரகம் இல்லை, எனக்கு நியாய தீர்ப்பு இல்லை. இதை பற்றி தான் ஒரு புத்தகமே எழுதிட்டு இருக்கிறேன் இப்போ நான். சந்தோஷம் சமாதானம்லாம் முதல் பாயிண்ட் என்னன்னா, நரகம் எனக்கு இல்லை. நரக அழித்தார் அந்தாதின்னு ஒரு புத்தகம் எழுதுகிறேன். அது என்ன அந்தாதின்றதுன்னா, ஒரு பாடலினுடைய கடைசி வார்த்தை அடுத்த பாடலினுடைய முதல் வார்த்தை ஒன்றா இருக்கணும். இது அந்தாதின்னு பேர். இந்த முறையில் நான் ஒரு 100 பாடல் எழுதுகிறேன். அப்போது அந்த 100 பாடுகள் இயேசுநாதரையே வச்சு ஒரு 100 பேரை கண்டுபிடிச்சிக்கிறேன் பைபிளில். இப்போ ஒருத்தன் கத்தியால் குத்திட்டான், இது ஈட்டியால். அவனுக்கு மோட்சமாக இல்லையா?
அவருக்கு மோட்சம். அப்படின்னு எப்படி பாடினாரு? விளாவில் குத்தியம் இந்த ஆள் ரத்தம் வந்துச்சுங்க, அதில் தான் இன்றைக்கி திருவிருந்து நடத்திக்கிறோம். தண்ணி வந்துச்சுங்க, அதை தான் வச்சு ஞானஸ்நானம் கொடுத்துங்கிறோம். அப்படியா? டேய் உனக்கு மோட்சம் போடாட்டார் ஏசாமி. ஒவ்வொருத்தர் நீ என்னடா காட்டி கொடுத்தியா? ஆமாம் சார், சார் நான் காட்டி கொடுத்தேன், அப்புறம் காசெல்லாம் விசிறி போட்டு நான் நான்று கொண்டு செத்தேன் சார். ஸோ மனம் திரும்புதல கொண்டாடுறாங்க. இப்படியா 100 பேரை கண்டுபிடிச்சேன் நான். 100 பேருக்கு 100 பாட்டி வச்சு நரக அழித்தார் அந்தாதி. இதுக்கு பேர் அந்தாதினா அந்த மொத்தம் 100ன்னு அர்த்தம். ஆக உலகத்தில் இனி நியாய தீர்ப்பு இல்லை. அது ஒரு பெரிய யோசிக்க சிந்திக்கவே முடியல. அப்போ என்னன்னா எல்லாருக்கும் தான் மோட்சம். அது ரொம்ப அசிங்கமாக தெரியுது அவனுக்கு. எனக்கு அதான் பெருமையாக தெரியுது. சும்மா ஒரு 500 பேருக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு இயேசுநாதர் வரல. இன்றைக்கி ஒருத்தன் சொல்கிறான், அந்த ஹமாஸில் ஒருத்தனை கூட விட மாட்டேன், எல்லாரையும் நான் அழிச்சிடுவேன், அப்போ தான் நான் சேஃபாக இருப்பேன்றான். ஏன்னா ஒரு நோக்கம் என்னன்னா எல்லாத்தையும் தான். கொஞ்சம் பேர் ரட்சிக்கிறதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ பாடுபட்டோம். எனவே இனி நியாய தீர்ப்பே இல்லை, சாத்தான் இல்லை. எனவே பாவம் என்பதனுடைய விளக்கம், அதனுடைய ஆழம், அகலம், அர்த்தம் நமக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லவன், நான் செய்வதிலே தப்பில்லை, அதில் ஒரு லாபம் இருக்குதுன்னு நினச்சதுனா த திருப்தியாக சொல்லிக்கலாம். ஆனால் கடவுள் பார்வையில் ஏகமாய் எல்லோரும் பாவம் செய்து கெட்டு போனார்கள். அவர்கள் எல்லாரையும் அவர் மீட்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா, ஒரேடியாக மரணம் தானே நான் ஏற்றுக்கொள்கிறேன், உலக பாவத்தை நான் ஏற்று சுமந்தேன், இனி இந்த யாருக்கும் இங்கே தண்டனை இல்லை, இந்த நியாயம் என்பது கிடையாது. ஏன்னுமா ஒரு பாடலை நான் சொல்கிறேன். அதாவது சுத்த நீதியை நோக்கில் உமது சமூகத்தில் நிற்பவரார் துய்யனே, திருமுகத்து ஒளியற்று பெரு வினைகளிலுற்று சீர்கட்ட பாவியானேன். இந்த பாடல் என்ன இருக்குதுன்னாக்கா, பேசாத என்னை மோட்சம் விட்டுரு, இந்த நியாயத்தீர்ப்பெல்லாம் வேணாம். சுத்த நீதியை நோக்கில், சுத்த நீதி பார்க்காத, ஒரு 10 மார்க் வாங்கினா கூட பாஸ்ன்னு கொடுத்துரு எனக்கு. ஏதோ எக்ஸாம் அட்டன் பண்ணனா போதும் நான் பாஸு. அதனால் எங்களை எல்லாரும் எதனா பார்த்துட்டா மொத்த பேர் நரகம் போய்டும், எல்லோரும் நரகத்துக்கு தான் போவோம். அதனால் மோட்சம் போகிறதுக்கு வழி கிடையாது. பேசாத ஃப்ரீ ஃபர்கிவ்னஸ், இலவச மன்னிப்பு. இப்போ பெண்களுக்கெல்லாம் இலவச பாஸ் அது இது அந்த மாதிரி பாவத்திற்கெல்லாம் இலவச பாஸ் கொடுக்க வந்தவர் இந்த கிறிஸ்துமஸுக்கு வந்த இயேசுநாதர். இதுதான் கிறிஸ்துமஸ். அதனால தான் எல்லாருக்கும் சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். என்னன்னாப்பா யாருக்குமே இனிமேல் டிக்கெட்டு கிடையாதாப்பா ட்ரெயினில், எல்லாருக்கும் ஃப்ரீடா. அடடா, இது எல்லாருக்கும் ஃப்ரீயாக இயேசுநாதர் கொடுக்குறாரு. அந்த பாட்டு ஏற்றிக்கிறேனே, சுத்த நீதியை நோக்கி ரொம்ப இப்போ ஒரு யார் தொய்யனே எல்லாரும் போயிடுவோம். அதனால் பேசாத, எல்லாருக்கும் மோட்சம் கொடுத்துரு. நீ கொடுக்குறதே கொடுக்குற, அப்புறம் என்ன நல்லவன் கேட்டவன் யோசித்து பார்த்துக்கிறேன். என்ன உடனே நம்பணுன்ற நம்புகிறோம்.
நம்ம. ஆனால் முடியாத ஒன்றும் இல்லை. எப்பேற்பட்ட பாவியும் இயேசுநாதர் மீட்கிறார், அவர்களை எங்கே மோட்சத்தில் போய் சேர்க்கிறார். எப்படி எல்லாரும் மோட்சம் போயிட்டதுனால ஒரு சின்ன செல்வநாதனுடைய முடிவு விளக்கம். அப்புறம் நியாய தீர்ப்பே இல்லை. எல்லா கிளாஸ் 8ஆம் கிளாஸ் எல்லாம் 9ஆம் கிளாஸ் பாஸு. அப்போ எல்லோரும் இப்படி போயிட்டீங்கன்னா இப்போ அந்த நரகத்துக்கு ஒரு வாட்ச்மேன்கிறான், அவன் என்ன பண்ணுவான்? சரி சார், ஒருத்த கூட வர மாட்டேங்கிறாங்க, மொத்த பேர் என்னாச்சு போயிட்டான் சார், எல்லாருமே மோட்சம் போயிட்டான். ஆமாம், மொத்த பேர் மோட்சம் போயிட்டாங்க. அப்போ நமக்கு என்ன வேலை இருக்குது? மூடுற கதவை. அந்த சாத்தான் அந்த என்ன சொல்கிறது, அவனுடைய நரகத்தை அழித்தார். அதை நரக அழித்தார் அந்தாதி. நரகம் கிடையாது என்னமே. ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பையன் கூட வரல பள்ளிக்கூடத்துக்கு, என்ன பண்ணுவேன்? மூடுற பள்ளிக்கூடத்தை. எனவே இயேசுநாதரால் எல்லோரும் ஈர்க்கப்பட்டு மோட்சம் சென்று விட்டார்கள். நியாய தீர்ப்பை கேன்சல் பண்ணிட்டார் அவர். அதனால் நரகத்துக்கு யாரும் போக முடியாது. நீ ட்ரை பண்ணால் கூட முடியாது. ஏன்னா இயேசுநாதர் எப்படியாவது ஒன்று இழுத்து கொண்டு போய் சேர்த்துருவார். இந்த சந்தோஷம் தான் கிறிஸ்துமஸினுடைய சந்தோஷம் என்று நான் முடிக்க விரும்புகிறேன். சகல தீமையும் அகல வைத்தருள் நலமும் தந்தீரே. பாட்டு நம்முடைய கீர்த்தனையில் இருக்கிற பாட்டுங்கள்லாம் மிக சிறந்த பாட்டுங்களாக இருக்குது. ஜிசே வேதநாயகன்றவர் ஒரு பாட்டு எழுதிக்கிறார், அத்தோட முடிக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இயேசுவே நீ காலை தூக்கு. அதில் தாள் அடின்னு ஒரு தமிழ் வார்த்தை இருக்குது. தாளுனாக்கா தலை, அடின்னா காலு. என் தலையை தரையில் வச்சு கும்பிடணும், அதான் தாளடி. கீழே குனிஞ்சு பூமியை தொட்டு நெத்தி தொடரணும். முஸ்லீம் நல்லா தொடரும், அந்த இடத்துல கருப்பாக இருக்கும் எல்லா முஸ்லீமுக்கும். ஆக தாளடின்றதை இவர் என்னட்டாரு, இயேசுவே நீ என்ன பண்ணுறன்னா உன் காலை தூக்கு. எங்கடாண்ணா சிலுவையில் போய் சொல்கிறார் அத்தை, டேய் காலை தூக்குனா கை வலிக்கண்டா, எனக்கு கையை ஆணி வச்சுக்கிறான். காலை தூக்குறேன் நான் கையை வலிக்குமே. அது இல்லை இல்லை, கொஞ்சம் காலையை தூக்க. இப்போ நான் என்ன பண்ணேன், என் தலையை உன் காலை அடியில் விட்டுறேன், அதான் தாளடி. உன்னை கும்பிடுறேன், உன்னுடைய காலுக்கு கீழே ரெண்டு கால் கீழே என் தலையை விட்டுறேன். அப்புறம் திருப்பி வச்சுக்க என் கால் என் தலை மாதிரி உன் காலை வச்சுக்கன்னா அவன் வந்து ஆணி அடிப்பான். அடித்தான்னா இப்போ முதல்ல உன் காலில் அடிக்கும், இறங்கும் ஆணி. அந்த ஆணி போய் உன் காலில் போயிட்டு அப்புறம் எங்கே போவான்? நேரம் என் தலைக்கு வரும். என் தலையில அந்த ஆணி அடிச்சான்னா மீதி போய் அந்த மரத்தில் குத்திக்கும். என்னடா உனக்கு லாபம்னா? எனக்கு ஒன்றும் லாபம் இல்லை, உனக்கும் லாபம் கிடையாது, உனக்கு வலி வலி தான். இப்படி குத்துனா தான் உன்னை விட்டு நான் ஓடிட மாட்டேன்.
விசுவாசத்தை நான் விட மாட்டேன், நீ எனக்கு தெய்வம் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுகிறார். இப்படி கடவுளுக்கு வந்து நம்ம நம்பிக்கை தான் வேணும், பக்தி. நீ என்னை காப்பவர், என் பாவத்தை நீக்கவர் என்கிற ஒரு சந்தோஷத்தை இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் இன்னொன்றுன்னா பிறருக்கு நாம் மன்னிப்பு அளிப்போம். நன்றி.